الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على نبي بعد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وعاشرون بالمعروف. قال رسول الله صلى الله عليه وسلم: المرأة الراحية في بيت زوجها، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்ணியம் காத்த புனித இஸ்லாம், இந்த தீனுல் இஸ்லாம் என்பது பெண்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை வழங்கியிருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் பெண்களை நல்ல முறையில் நடத்துங்கள். எதற்காக இப்படி சொல்லப்பட்டது என்று சொன்னால், இப்படியே சொல்றான் அல்லாஹ், நீங்கள் அவங்கள கண்ணியமாக வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு நல்ல காரியத்திற்கு முன்பு ஒரு பின்னணியில் ஒரு பெண் இருப்பாள். இப்போ நபிமார்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லா 1,24,000 நபிமார்களுக்கு பின்னால் ஒரு தாய், ஒரு பெண் இருக்கின்றார். யாரு? அவங்களை பெற்றெடுத்த தாய். ஒரு பெண் என்பது மதிக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளாக இருக்கின்றது. ஒரு பெண் என்பது ஒரு பொறுப்புள்ளவராக மாறிவிடுகின்றார். எங்க? அல் மராத்து ராஹியா ஃபீ பைத்தி ஜௌஜிஹா, தலைமை கண்காணிப்பாளராக ஒரு பெண் மாறிவிடுகின்றார். தன்னுடைய கணவர் வீட்டில் தலைமை கண்காணிப்பாளராக ஒரு பெண் என்ன செய்கிறாங்க? மாறிவிடுகின்றார். ஒரு பெண் இல்லாத வீடு அவ்வளோ நல்லா இருக்காது. ஒரு வீட்டை கட்டமைப்பது அல்லாஹ் தஆலா பெண்களுக்கு மட்டும்தான் அந்த இதை கொடுத்துக்கிறான். வீட்டு விஷயத்தில் இவர் ஊருடைய பெரிய தலைவராக இருப்பார், எல்லாமே இருப்பார். வீட்டுக்கு போனால் இவருடைய இது அங்கே எதுவும், இவர் சொல்கிற விஷயம் அங்கே எதுவுமே செல்லுபடி ஆகாது. அந்த பொருள் அங்கே தான் வைக்கணும்னா பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். சமையல் ரூமில் போய் நம்ம வந்து ஆண்களாக நம்ம என்ன செய்யணும், போய் மூக்கு நுழைச்சா என்ன அது வெளுத்து வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்த இடம் அவங்களுக்கு உண்டானது. பெண் என்பது இங்கே வந்துக்கிறவங்க எத்தனை பேர் அந்த மாதிரி அடி வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு வீடை அழகாக்குவது, வீடு ஜெலிப்பது பெண்களால் மட்டும்தான் முடியும். அல்லாஹ் தஆலா பெண் என்பது படைப்பால் பலவீனமாக இருந்தாலும் மனதால் வலிமையானவர்கள், உறுதியானவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றார். ஒரு குடும்பம், பெண் இல்லாத குடும்பம் எங்கேயுமே உருப்படாது. ஒரு இடத்துல உதாரணத்துக்கு வைத்துக் கொள்வோம், பொம்பளைங்கன்னா இல்லை ஆம்பளைங்க மட்டும் ஒரு வீட்டில் வசிக்கிறாங்கன்னா அந்த வீடு ஒரு பாழடைந்த ஒரு மண்டபத்தை போல்தான், பாழடைந்த ஒரு கட்டடத்தை போல்தான் இந்த வீடு. ஏன்னா அவங்களால என்ன செய்ய முடியாது, எந்தெந்த பொருளை எங்கே வைக்கணும், ஒரு அழகாக எங்கள் வீட்டை என்ன செய்ய அலங்கரிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கு அந்த தகுதியை கொடுக்கவில்லை. அல்லாஹ் சொல்கின்றான், அர்-ரிஜால கவ்வாமுன் அலன் நிசா. இப்படி சொன்னாலும் ஆண்கள் தான் பெண்கள் மீது அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்றால் இருந்தாலும் வாஷிருன பில் மாரூஃப், அவர்களை நல்ல முறையில் நடத்துங்கள். அவர்தான் வீட்டுகளுக்கு தலைவியாக இருக்கின்றார்கள். ஒரு பெண் என்பது ஒரு வீட்டில் தாயாக இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், அல்லது சகோதரியாக இருக்கின்றார். நம்மோடு பயணிக்கின்றார்கள், தாயாக பயணிப்பார்கள், சில வீடுகளில் சகோதரியாக பயணிப்பார்கள், சில வீட்டில் பெரும்பாலும் மனைவியாகத்தான் வீட்டில் ஒரு பெண் பயணிப்பாள். எது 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 எந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு சொல்லி பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அந்த வலிமை கொடுத்திருக்கின்றார். ஒரு பெண் என்பது, ஒரு பெண் இல்லாத ஒரு ஆணால ரொம்ப நாள் உயிர் வாழ முடியாது. ஒரு பெண் என்பது தன்னுடைய கணவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை எது என்று சொன்னால், அந்த கணவனுக்கு முன்ன அவங்க அவரை விட்டு சென்று விடுவதுதான். கணவன் மரணிப்பதற்கு முன்பு ஒரு மனைவி மரணித்து விட்டால் அந்த பெண் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை கணவனுக்கு. அதே போல் ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு முன்னால் கணவன் மரணித்து விட்டால் சின்ன சின்ன குழந்தைகளை விட்டு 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 சென்றாலும் சரி, அவர்களை கரை சேர்த்து விடுவதற்கு தகுதியான ஒரு வலிமை மிக்க ஒரு சக்தியாகத்தான் பெண்கள் இருக்கின்றார்கள். அதே போல் ஒரு பெண் ஒரு கணவனை விட்டு சென்று விட்டால் கொஞ்ச நாள் அவர் என்ன செய்வார், அவரும் போயிடுவார். இது உலகத்தில் நம்ம கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெண்ணுடைய அருமை நமக்கு எப்படி தெரியும்னா, அவர்கள் இல்லாத போது தான் நம்மளுக்கு தெரியும். அவர் இருக்க சொல்ல அவங்களை என்ன செய்ய மாட்டோம், நம்ம இதை அவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம், அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்க மாட்டோம், அவங்களோட அருமை நம்மளுக்கு தெரியாது. ஒரு வீட்டில் ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னா 4 நாளைக்கு அவங்க என்ன செய்வாங்க, அவங்களோட அம்மா வீட்டுக்கோ இல்லை ஊருக்கு போயிட்டா அந்த வீட்டோட நிலைமை அலங்கோலமாக இருக்கின்றது, பெரிய வசதியாக இருக்கும். என்ன செய்வார்? ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடுவார், வேறு வழி கிடையாது. எது இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வயது முதிர்ந்த அதிகமாக வயதுள்ள பெண்ணைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் திருமணம் முடித்தார்கள். யார்? அன்னை கதீஜா நாயகி அவர்கள். அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்த பிறகுதான் இஸ்லாம் புத்துணர்ச்சி வளர்ச்சி கண்டது, இஸ்லாம் வலிமையானது இந்த உலகத்தில். பெண் இஸ்லாத்துக்கு வர்றதுக்குள்ள அந்த அளவுக்கு இஸ்லாம் வளர்ச்சி அடையவில்லை. அன்னை கதீஜா அவங்க தான் பெண்களை முதல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் இஸ்லாம் பரவுவதற்கு ஒரு உறுதுணையாக இருந்தது யாருன்னு சொன்னால் ஒரு பெண் தான். ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 63 ஆண்டு கால வாழ்க்கை ஒரு ஒரு வருஷத்துல ஒரு ஒரு பேர் இருக்கு. ஆமுல் ஃபீல், ஆமுல் ஹுஸ்ன் என்று சொல்லப்படும் கவலையாண்டு. அந்த வருஷம் ஃபுல்லாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப கவலையாக இருந்தாங்க. அன்னை கதீஜா நாயகி அவங்க பிரிவதற்கு முன் பிரிந்த அந்த வருடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப கவலையாக இருந்தாங்க. எந்த திருமணத்தும் அவர் செய்யவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கவலை அவரை வாட்டி வதக்கியது. மேராஜுடைய பயணமும் இந்த கவலையின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். மேராஜுடைய பயணமும் யார்? அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க பிரிவின் காரணத்தினால் ஒரு ஆறுதல் இந்த உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாரும் இல்லாத தருணத்தில் தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஹபீபை அழைத்து ஆறுதல் சொல்வதற்காகத்தான் இந்த மேராஜுடைய பயணத்தையும் கொடுத்தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பெண்களை மதிக்க வேண்டும். எந்த மார்க்கம் எந்த மதமும் என்ன செய்யணும், நாங்கள் பெண்ணுக்கு அவ்வளோ கொடுக்குறோம் இவ்வளோ கொடுக்குறோம், அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், 50 விழாக்காடு. ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ கொடுக்கணும், ஒரு பெண்ணுக்கு சொத்துரிமையில எவ்வளோ இருக்குது அப்படின்னு தீனுல் இஸ்லாம் தெளிவாக சொல்லிவிட்டது. பெண் 3ல ஒரு பங்கு தான். என்னென்னு சொன்னால் பெண் மதிக்கப்பட வேண்டும். ஆனால் கண்ணியமான முறையிலே இஸ்லாம் நடத்துகின்றது. ஒரு பெண் என்பது வராசத்தில் 3-4 இடத்துல அவங்க என்ன செய்வாங்க, உரிமை பெறுகின்றார்கள். ஆனால் ஆணுக்கு ஒரே இடத்துல தான் என்ன ஆகும், ஒரு சொத்துல பங்கு கிடைக்கும்.
ஒன்று பிள்ளையாக இருக்கணும், அவ்வளோதான். இரண்டாவது, பெண் என்பது மனைவியாக இருக்கலாம், கணவனுடைய சொத்துல பங்கு கிடைக்கும். அதே மாதிரி பெண் என்பது சகோதரியாக இருக்கலாம், சகோதரனுடைய சொத்துல பங்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பெண் என்பது மகளாக இருக்கலாம், தந்தையோட சொத்துல பங்கு கிடைக்கும். ஒரு பெண் என்பது தங்கையாக இருக்கலாம், யார்? அக்காவுக்கு, அக்காவுடைய சொத்துல இந்த பெண்ணுக்கு என்ன செய்யும்? பங்கு கிடைக்கும். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்களை உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு மார்க்கம், உன்னதமான மார்க்கம் தீனுல் இஸ்லாம் மட்டும்தான். மற்ற மார்க்கத்தில் பெண்ணை ஒரு தீண்டாமை தான் பார்க்குறாங்க. தொழுகை இல்லாத நேரத்தில் அவர்களிடம் அவர் என்ன செய்ய, ஒதுக்கி வைத்து விடுகின்றார்கள். ஆனால் மார்க்கம் எக்காலத்திலும் அதனை செய்யலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹியே இறங்கியிருக்கு. மனைவிமார்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும், யார் வீட்டில் இருந்தாலும், எப்படி இருந்தாலும், அவங்களோட உடல்நிலை எப்படி இருந்தாலும் அந்த நேரத்தில் வஹி இறங்கும். நல்ல கண்ணியமிக்க அல்லாஹ்வின் பெண் என்பது அல்லாஹ் தஆலா தக்வாவுக்கு பிறகு மிக சிறந்தது எதுன்னு சொன்னால் அல்மராத்து சாலிஹா, நல்ல குணமுள்ள ஒரு பெண் தான். இந்த உலகத்தில் மிக சக்தி வாய்ந்த எது? அல்லாஹ்வுக்கு பயப்படுறது தான் மிகப்பெரியது. அதுக்கு அடுத்தது ஒரு மிகப்பெரிய பொருள் எதுன்னு சொன்னால் நல்ல அழகான பெண், அழகான சாலிஹான ஒரு மனைவி தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் கேட்டதை போல் எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.